அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இந்த நாளில் லேவியர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழை வாசிக்கலாம். லேவியர் ஆகமம் இருபத்தி ஆறு, கீழ்ப்படிதலுக்கான பலன். நீங்கள் உங்களுக்கென சிலைகளையும் படிமங்களையும் கல் தூண்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டாம். வணங்குவதற்கென கற்சிலைகளை நாட்டில் நாட்ட வேண்டாம். ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். என் ஓய்வு நாள்களை கடைபிடித்து என் தூயகத்திற்கு ஆசி வழங்குவீர்களாக. நானே ஆண்டவர். நீங்கள் என் நியமங்களை கவனமாய் கைக்கொண்டு கட்டளைகளை நிறைவேற்றி அவற்றிற்கேற்ப நடந்தால் ஏற்ற காலத்தில் மழையை நான் பெய்ய செய்வேன். வயல் தன் பலன்களை தரும், நிலத்தின் மரங்கள் தங்கள் கனிகளை தரும். கதிர் அறுப்பு திராட்சை பழ அறுவடை வரை இருக்கும், பழ அறுவடை பயிர் விதைப்பு வரை வரும். நீங்கள் விரும்பினவற்றை உண்டு நாட்டில் நலமாய் வாழ்வீர்கள். நாட்டிற்கு அமைதி அருள்வேன். அச்சுறுத்துவாரின்றி படுத்துக் கொள்வீர்கள். நாட்டில் இராதபடி கொடிய விலங்குகளை ஒழிப்பேன். வாள் உங்கள் நாட்டில் உலவுவதில்லை. உங்கள் எதிரிகளை துரத்தி அடிப்பீர்கள். அவர்கள் உங்கள் வாளால் வெட்டுண்டு வீழ்வர். உங்களில் ஐந்து பேர் நூறு பேரையும் நூறு பேர் பதினாயிரம் பேரையும் துரத்துவீர்கள். உங்கள் எதிரிகள் உங்கள் முன் வாளால் வெட்டுண்டு அழிவர். நான் உங்களுக்கு கருணை கண் காட்டி உங்களை பலுகவும் பெருகவும் செய்து உங்களிடம் இருந் உங்களிடம் இருக்கும் என் உடன்படிக்கையை என் உடன்படிக்கையை நிலைப்படுத்துவேன். சென்ற ஆண்டின் பழைய தானியத்தை உண்பீர்கள். புதிய தானியத்தின் வருகையால் பழையது விலக்கப்படும். என் உறைவிடத்தை நீங்கள் உங்கள் நடுவில் நிறுவுவேன். நான் உங்களை வெறுப்பதில்லை. உங்கள் நடுவே நான் உலவுவேன். நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள். நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் உங்களை அவர்கள் நாட்டிலிருந்து புறப்பட செய்தேன். உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நானே. கீழ்ப்படியாமைக்கான தண்டனை. நீங்கள் என் சொல்லை கேளாமல் கட்டளைக்கு ஏற்ப நடக்காமல் என் நியமங்களை தள்ளிவிட்டு நீங்கள் என் கட்டளைகளை வெறுத்து சட்டங்களை நிறைவேற்றாமல் என் உடன்படிக்கையை முறித்து விட்டால் திகிலையும் என்பொறிக்கு நோயையும் காய்ச்சலையும் வரப்பண்ணுவேன். அவை உங்கள் கண்களை பூக்க செய்து உயிரை உறிஞ்சும். நீங்கள் பயனில்லாமல் விதை விதைப்பீர்கள். எதிரிகள் பலனை தின்பார்கள். உங்கள் எதிரிகள் முன்னிலையில் முறியடிக்கப்படுமாறு எனது முகத்தை உங்களுக்கு எதிராக திருப்புவேன். உங்கள் பகைவர் உங்களை ஆள்வர். யாரும் துரத்தாமலே நீங்கள் ஓடுவீர்கள். இதன் பின்னரும் நீங்கள் என் சொல்லை கேட்கவில்லை எனில் நான் உங்கள் பாவங்களுக்கு ஏற்ப ஏழு மடங்கு உங்களை தண்டிப்பேன். உங்கள் முரட்டு பெருமையை அழித்து வானத்தை இரும்பை போன்றும் நிலத்தை வெண்கலத்தை போன்றும் இறுக செய்வேன்.
உங்கள் ஆற்றல் வீணாக செலவழியும். நாடு தன் பலனையும் நிலத்தின் மரங்கள் கனிகளையும் கொடா. நீங்கள் என் சொல்லை கேட்க மனமற்று எனக்கு எதிராக செயல்பட்டால் உங்கள் தவறுகளுக்கு தக்க ஏழு மடங்கு துன்பத்தை உங்கள் மீது வர செய்வேன். உங்களுக்குள் காட்டு விலங்குகளை வரவிடுவேன். அவை உங்கள் பிள்ளைகளை அழிக்கும். உங்கள் ஆடு மாடுகளை அழித்து உங்களை குறைந்து போக செய்யும். உங்கள் பாதைகள் பயன்படுத்துவோர் இல்லாமல் பாழாகும். அப்படியும் இந்த தண்டனையால் திருந்தாமல் எனக்கு எதிராக நீங்கள் நடந்தால் நான் உங்களுக்கு எதிராக நின்று உங்கள் பாவங்களுக்கு ஏற்ப ஏழு மடங்கு தண்டனை வர செய்வேன். உடன்படிக்கை நீதியை நிலைநாட்டி பழிக்கு பழி வாங்கும் வாளை வர செய்வேன். உங்கள் நகர்களுக்குள் நீங்கள் வந்த பின்னர் உங்களுக்குள் கொள்ளை நோயை வர செய்வேன். எதிரிகளிடம் உங்களை கையளிப்பேன். உணவு என்னும் ஆதரவை உங்களிடமிருந்து அகற்றி விடுவேன். பத்து பெண்கள் ஒரே அடுப்பில் அப்பம் சுட்டு அதை சம நிறையாக பங்கிட்டு கொடுப்பீர். நீங்கள் உண்டும் நிறைவடைய மாட்டீர்கள். இதற்கு பின்னும் நீங்கள் என் சொல்லுக்கு கீழ்ப்படியவில்லை எனில் நான் பெரும் கோபம் கொண்டு உங்களை எதிர்த்து உங்கள் குற்றங்களுக்கு உங்கள் குற்றங்களுக்காக ஏழு மடங்கு தண்டிப்பேன். உங்கள் புதல்வர்களின் சதையையும் புதல்வரின் சதையையும் தின்பீர்கள். நான் தொழுகை மேடுகளையும் தூப பீடங்களையும் தகர்த்து உங்கள் சடலங்களை உயிரற்ற தெய்வ சிலைகள் மீது விழ செய்வேன். என் உள்ளம் உங்களை வெறுக்கும். உங்கள் நகர்கள் பாலை நிலமும் உங்கள் புனித இடங்கள் பாழ் நிலமும் ஆகும். உங்கள் பலிகளின் நறுமணம் எனக்கு உவப்பாயிராது. உங்கள் எதிரிகளே அதிர்ச்சி அடையும் வகையில் அவர்கள் குடியிருக்கும் உங்கள் நாட்டை பாழாக்குவேன். உங்களை உலக மக்களுக்குள்ளே சிதறடித்து உங்களை ஊ உருவின வாளால் துரத்துவேன். உங்கள் நாடு பாழ் நிலமும் உங்கள் நகர் பாலை நிலமும் ஆகும். நாடு பாழாய் கிடக்கும். அப்பொழுது தான் அப்பொழுது அது தன் ஓய்வன் வாண்டுகளை மகிழ்ச்சியாய் அனுபவிக்கும். அது ஓய்வடைந்து தன் ஓய்வை அனுபவித்து முடிக்கும். அப்பொழுது நீங்கள் எதிரிகளின் நாட்டில் இருப்பீர்கள். நீங்கள் குடியிருந்த பொழுது அது ஓய்வாண்டுகளிலே ஓய்வற்று இருந்தபடியால் அது பாழாய் கிடக்கும் காலங்களில் ஓய்வாயிருக்கும். உங்கள் எதிரிகளின் நாட்டில் உங்களுள் எஞ்சியிருப்போரின் உள்ளத்தில் நான் சோர்வை ஏற்படுத்துவேன். காற்றில் பறக்கும் இலையின் ஓசை கூட அவர்களை அச்சுறுத்தும். வாளுக்கு தப்பி ஓடுவது போல ஓடி யாரும் துரத்தாமலே விழுவார்கள். வாளால் துரத்தப்படுவது போல யாரும் துரத்தாமலே ஒருவர் மேல் ஒருவர் இடறி விழுவார்கள். உங்கள் எதிரிகளுக்கு முன் உங்களால் நிற்கவும் இயலாது வேற்றினத்தாலேயே அழிந்து போவீர்கள். உங்கள் எதிரிகளின் நாடு உங்களை விழுங்கும். உங்களுள் எஞ்சியிருப்போர் எதிரிகளின் நாடுகளில் தங்கள் குற்றங்களாலும் தங்கள் மூதாதையரின் குற்றங்களாலும் சோர்வுற்று எனக்கு எதிராக அவர்கள் செய்த குற்றங்களும் அவர்கள் மூதாதையர் செய்த குற்றங்களும் நான் அவர்களுக்கு எதிராக மாறி அவர்களை அவர்களின் எதிரிகளின் நாட்டிற்கு அனுப்பி செய்தன.
அதனை அவர்கள் அறிக்கையிட்டு அப்பொழுது அவர்கள் விருத்த சேதனமற்ற இருதயத்தை தாழ்த்தி குற்றத்திற்கு கழுவாய் தேடினால் நான் யாக்கோபுடன் செய்த உடன்படிக்கையும் ஈசாக்குடன் செய்த உடன்படிக்கையும் ஆபிரகாமுடன் செய்த உடன்படிக்கையும் நினைவு கூர்வேன். நாட்டையும் நினைவு கூர்வேன். அவர்களின் செயலால் வெறுமையாய் விடப்பட்டு பாழாய்ப்போன நிலம் தனது ஓய்வாண்டுகளை நிறைவாய் அனுபவிக்கும். என் கட்டளைகளை ஏற்காததாலும் நியமங்களை வெறுத்ததாலும் தங் தங்கள் தங்கள் குற்றங்களுக்கு அவர்கள் கழுவாய் தேடுவர். ஆயினும் அவர்கள் தங்கள் எதிரிகளின் நாட்டில் இருக்கும் பொழுது என் உடன்படிக்கை பொருளற்றதாகி விடுமாறு நான் அவர்களை முற்றிலும் அழிக்கவோ புறக்கணிக்கவோ மாட்டேன். ஏனெனில் நானே அவர்களின் கடவுளாகிய ஆண்டவர். நான் அவர்களுடைய கடவுளாகிய வேற்றினத்தார் கண்முன்னே எகிப்திலிருந்து அவர்களின் மூதாதையரை அழைத்து வந்து அவர்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கை அவர்களுக்காக நினைவு கூர்வேன். நானே ஆண்டவர். ஆண்டவர் சீனாய் மலையில் மோசேயின் மூலம் அவருக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையில் ஏற்படுத்தி கொண்ட நியமங்களும் நெறிமுறை சட்டங்களும் இவைகளே. தொடர்ந்து இருபத்தி ஏழாம் பகுதியையும் நாம் வாசிக்க கேட்கலாம். ஆண்டவர் கூறிய நேர்ச்சியும் வரியும். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது, ஒருவர் யாரையேனும் பொருத்தனையாக செலுத்த திட்டமிட்டிருந்தால் அவர்கள் உன் மதிப்பின்படி ஆண்டவருக்கு உரியவர். இருபது வயதிலிருந்து அறுபது வயதுக்கு உட்பட்ட ஆண் மகனுக்கு திருக்கோவில் அளவையின்படி அறுநூறு கிராம் வெள்ளி, பெண்ணாயிருந்தால் முன்னூற்று ஐம்பது கிராம். ஐந்து வயது முதல் இருபது வயது வரை உள்ள ஆண் பிள்ளைகளுக்கு இருநூற்று முப்பது கிராம், பெண் பிள்ளைகளுக்கு நூற்று பதினைந்து கிராம். ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைக்கு அறுபது கிராம் வெள்ளி, பெண் பிள்ளைக்கு முப்பத்தைந்து கிராம் வெள்ளி. அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவரை நூற்று எழுபது கிராம் வெள்ளியாகவும் மூதாட்டியை நூற்று பதினைந்து கிராம் வெள்ளியாகவும் மதிப்பிட வேண்டும். தம் மதிப்பை செலுத்த வாய்ப்பற்ற ஏழை எனில் குரு முன்னிலையில் அவர் வந்து நிற்க பொருத்தனை செலுத்துவரின் நிலை நீதிநிலைக்கு ஏற்ப குரு அவரை மதிப்பிட வேண்டும். ஆண்டவருக்கு காணிக்கையாக பொருத்தனை செய்து விலங்கு எனில் அது ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட்டதாகும். அது மாற்ற தகுந்தது அன்று. நல்லதுக்கு பதில் கெட்டதையும் கெட்டத்துக்கு பதில் நல்லதையும் கொடுக்கலாகாது. ஒரு விலங்குக்கு பதிலாக வேறொரு விலங்கை கொடுக்க விரும்பினால் அவை இரண்டும் ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட்டவை ஆகும். அது பலிபீட தகுதியற்ற தீட்டான விலங்கு எனில் அதை குரு முன் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். குரு அதன் தரத்தின் உயர்வு தாழ்வை மதிப்பிடுவான். அவன் மதிப்பிடுவதே அதன் மதிப்பு ஆகும். அதனை மீட்க விரும்பினால் மதிப்பு பணத்துடன் ஐந்தில் ஒரு பங்கை மிகுதியாக செலுத்த வேண்டும். ஒருவர் நேர்ச்சியாக தன் இல்லத்தை ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்டால் குரு அதன் தரத்தின் உயர்வு தாழ்வை மதிப்பிடுவான். அவன் மதிப்பீடே அதன் மதிப்பு ஆகும். அவன் அதன் உடைமையாளர் அதன் வீட்டை மீட்க விரும்பினால் மதிப்பு பணத்துடன் ஐந்தில் ஒரு பங்கை மிகுதியாக செலுத்த வேண்டும். அது மீண்டும் அவருடையதாகும். ஒருவர் தன் குடும்ப நிலத்தின் பகுதியை நேர்ந்து கொண்டால் அதன் மதிப்பு விதைப்பாட்டிற்கேற்ப இருக்க வேண்டும். ஒரு கலம் பார்லி விதைப்பாடுள்ள வயல் அறுநூறு கிராம் வெள்ளி ஆகும். யூபிலி ஆண்டில் தம் வயலை நேர்ச்சி செய்தால் நீ மதிக்கிறபடியே அதன் மதிப்பு இருக்கும். யூபிலி ஆண்டுக்கு பின்னர் அதை நேர்ந்து கொண்டால் அடுத்த யூபிலி ஆண்டு வரை எஞ்சியுள்ள ஆண்டுகளுக்கு ஏற்ப அதன் மதிப்பு குருவினால் கணக்கிடப்பட்டு அதன் உண்மை மதிப்பிலிருந்து குறைக்கப்படும். வயலை நேர்ச்சியாக செலுத்தினவர்கள் அதை மீட்க விரும்பினால் மதிப்பும் பணத்துடன் ஐந்தில் ஒரு பங்கை கூட்டி கொடுக்க அது அவருடையதாகும். வயலை மீட்காமல் அதை வேறொருக்கு விற்றால் அதனை மீட்க இயலாது. அது யூபிலி ஆண்டில் விடுவிக்கப்படும் பொழுது ஆண்டவருக்கென நேர்ந்து கொள்ளப்பட்ட நிலமாக கருதப்படும். அது குருவின் உடைமையாகும். ஒருவர் தன் குடும்ப சொத்து அல்லாத ஒரு வயலை வாங்கி அதை ஆண்டவருக்கென நேர்ச்சியாக செலுத்தினால் யூபிலி ஆண்டு மட்டும் அதற்குண்டான மதிப்பிற்கேற்ப அதன் விலை குருவினால் கணக்கிடப்படும். அந்த மதிப்பு அன்றே ஆண்டவருக்கு நேர்ச்சியாக செலுத்தப்படும். எவரிடமிருந்து அந்த வயலை வாங்கினாரோ அவருக்கு யூபிலி ஆண்டில் அது திரும்பி கொடுக்கப்படும். மதிப்பீடுகள் அனைத்தும் தூயகத்துக்கு செக்கேலின்படி கணக்கிட வேண்டும். ஒரு செக்கேல் என்பது பதினொன்றரை கிராம். தலையீற்று ஆண்டவருடையது. அதனை நேர்ச்சியாக்க நேர்ச்சையாக்க வேண்டாம். எனில் அது மாடோ ஆடோ ஆண்டவருக்கு உரியதே. தீட்டான கால்நடையின் முதற்பிறப்பு எனில் அதன் மதிப்பினால் அதனை மீட்டு அதனுடன் மீண்டும் ஐந்தில் ஒரு பங்கை கூட்டி கொடுக்க வேண்டும். மீட்கப்படாவிடில் அதன் மதிப்பிற்கேற்ப அதனை விற்றுவிடலாம். ஒருவர் காணிக்கையாக செலுத்திய தனக்குரிய மனிதரையும் விலங்கையும் குடும்ப நிலத்தையும் ஆண்டவருக்கு நேர்ந்து விட்டால் அவற்றுள் எதையும் விற்கவோ மீட்டுக்கொள்ளவோ வேண்டாம். நேர்ச்சை அனைத்தும் ஆண்டவருக்கு முற்றிலும் பிரித்து வைக்கப்பட்டன. சபிக்கப்பட்ட எவரும் மீட்கப்படலாகாது, அவர் கொல்லப்பட வேண்டும். நிலத்தின் தானியங்களிலும் மரங்களின் கனிகளிலும் பத்தில் ஒன்று ஆண்டவருக்குரியது. அது ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட வேண்டியதே. அவற்றில் எதையேனும் மீட்க விரும்பினால் அதன் மதிப்போடு ஐந்தில் ஒரு பங்கை கூட செலுத்த வேண்டும். மேய்ச்சலுக்கு உட்பட்ட ஆடு மாடுகளின் பத்தில் ஒன்று ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட வேண்டும். எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என பார்க்க வேண்டாம். அதை மாற்றவும் வேண்டாம். மாற்றினால் அவை இரண்டும் ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட வேண்டும் வேண்டாம். அவை மீட்கப்படலாகா. இஸ்ரேலுக்கு கூறும்படியாக ஆண்டவர் மோசேக்கு சீனாய் மலையில் வழங்கிய கட்டளைகள் இவையே. இந்த நாளிலே வாசிக்க தெரிந்து கொள்ள இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு லேவியராகமம் வாசித்து முடிந்தாயிற்று. இந்த நாளிலே கர்த்தர் லேவியர் ஆகமத்தை முழுவதுமாக வாசிக்க கிருபை செய்தார். ஆண்டவருக்கு துதியும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள், வேதத்தை வாசியுங்கள். இதன் நோக்கம் மக்கள், பிள்ளைகள், குறிப்பாக வாலிபர்கள் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்கின்ற நோக்கமே. நாளை தினத்தில் தொடர்ந்து எண்ணிக்கையை வாசிக்க ஆரம்பிக்கலாம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.